மனைவி பிரெக்னென்ட் ஆனவுடன் பேபி ஹார்ட் பீட் நமக்கு கேட்க வைப்பாங்க. அது உன்னுடைய காதுகளுக்கு கேட்கும் போது ஒரு தந்தையாக உன் மனதில் இருக்கும் ஃபீலிங்ஸ் அசல் வர்ணிப்பதற்கே வரிகளே இருக்காது. அவ்வளவு உயர்வாக இருக்கும். அது நாம் அனுபவித்தால் தான் தெரியுமே தவிர யாரு சொன்னாலும் புரியாது. பேபி டெலிவரி ஆனதும் அந்த பேபி கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்கும் போது, அப்பே பிறந்த அந்த பேபியை பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமோ தெரியுமா? அந்த பேபி நம்ம பிளட்டு, என்னுடைய வாரிஸ், என் குழந்தை என்ற ஃபீலிங் வரிகளால் சொல்ல முடியாது. நம்ம லைஃபில் எது சாதிக்கிறோமோ இல்லையோ, ஒரு தந்தையாக நம்ம குழந்தை நம்மை அப்பான்னு கூப்பிடும் போது வரும் ஆனந்தம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது நண்பா. அது அனுபவித்தால் தான் தெரியும். நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும் பர்த் சர்டிபிகேட்டில் சன் ஆஃப்னு நம்ம பெயர் எழுதும்போது அந்த அது படித்தால் மனதுக்கு எப்படி இருக்குமோ நினைத்துப்பார். நாம் பிறக்கும் போதும் நம்ம தந்தைக்கும் சேம் ஃபீலிங். இல்லை என்றால் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இருந்திருக்காது. நண்பா.